கேரளாவில் வந்து எத்தனையோ ஆன்மீகமான கோயில்கள், சுற்றுலாத்தலங்கள்லாம் இருக்கு இல்லையா? அதில் முக்கியமான ஒன்று தான் நம்ம ட்ரிவாண்டத்திலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஆழிமலை அப்படிங்கிற ஒரு கிராமம். இது ஒரு ஆன்மீக தலமாகவும் மிக சிறந்த ஒரு சுற்றுலா தலமாகவும் திகழ்ந்துட்டு வருது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய மகாதேவர் ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்று. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடற்கரை ஓரமாக தான் இருக்குது. இந்த கோயிலோட பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பாறை மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐம்பத்தெட்டு அடி உயரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சிவபெருமான் சிலை வந்து அமைச்சிருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாகவும் அவ்வளோ பிரமிப்பாகவும் இருக்கும். ஏன்னா அவ்வளோ தத்ரூபமாக வந்து அதை வடிவமைச்சிருக்காங்க. அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அந்த கடற்கரை காட்சிகள் அது ரொம்ப இயற்கையாகவும் அழகாகவும் இருக்கும். இந்த கடற்கரையோட ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாறை மேலே நம்ம அப்படியே ஏறி நின்று பார்த்தோம்னு சொன்னால் இந்தியாவினுடைய தொழிலதிபர் மதிப்புக்குரிய கௌதம் அதானி அவர்களோட அவருக்கு சொந்தமான அந்த துறைமுகம் வந்து நமக்கு நல்லாவே காட்சியளிக்கும். அந்த காட்சிகளை வந்து ரசிக்க வேண்டியவங்க சீக்கிரமாக ரசிங்க. ஏன்னு சொன்னால் ஒரு ரெண்டு மாதத்தில் வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து பாதுகாப்பு காரணமாக அந்த கடற்கரை பகுதிகளை அவங்க நிரந்தரமாக மூட போகிறாங்க. ஸோ வளர்ச்சி வரும்போது நம்ம சிலதை மூடி ஆகணும், சில அழிச்சாகணும். அது காடுகளாக இருந்தாலும் சரி, மலைகளாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணுறது, அப்படி ஆகி போச்சு. உங்களுக்கே அது தெரியும். ஸோ அதே மாதிரி வந்து ஆழிமலையில் நிறைய பாரம்பரிய முறைப்படி கட்டப்பட்ட ரிசார்ட்டுகள் வந்து நிறைய இருக்குது. நீங்கள் அங்கேயும் தங்கலாம். அந்த மாதிரி பஸ்ஸில் வரக்கூடியவங்க ட்ரிவாண்டத்துலேருந்து நிறைய பஸ்ஸஸ் வந்து ஆழிமலைக்கு இருக்குது. நீங்கள் பஸ்ஸ்லேயும் வரலாம். ஓகே, இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.